வணக்கம், கேஆர்எம் ஹெர்பல் மெடிசன்ஸ் வந்து மோகனரங்கன் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னா கொரைசா பற்றி தான் பேச போகிறோம். கொரைசா ஏன் வருது, அதை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், வந்தால் என்ன பண்ணணும், இந்த மூணு விஷயத்தை தான் நான் பேச போகிறேன். ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன். கொரைசா ஏன் வருதுன்னா சளினால வருது. சளி ஏன் வருது அப்படின்னா மழை தண்ணி குடிக்கிறது, சில்லுன்னு காற்று படுறது, இல்லை ஒரு கோழிக்கு வெளியிலேருந்து எடுத்துன்னு வந்திருப்பீங்க, அந்த கோழிக்கு சளி பிடிச்சிருக்கும், இடம் மாறி வர்றதுனால அதுலேருந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுறது, இது மாதிரியான பல காரணங்களால சளி வருது. ஸோ இது வராமல் இருக்கிறது என்ன பண்ணணும் அப்படின்னா சில்லுன்னு காற்று படாமல், இதுக்கப்புறம் மழைக்காலம் தான் ஃபுல்லாகவே, ஓகேங்களா. இந்த ஆறு மாதம் மழை தான், உங்களுக்கு பொங்கல் வரைக்குமே இருக்கும். ஸோ அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுற்றி படுதா கட்டுறது, உள்ள குண்டு பல்ப் போடுறது, இடத்த ஈரமாக இல்லாமல் பார்த்துக்கிறது, மழை தண்ணி பெஞ்சுன்னா அதை போய் குடிக்காம தடுக்கிறதுக்கு சுற்றி வலை எதனா அடைக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் பண்ணணும். இப்போ தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் மாத்துறது, சில்லுன்னு தண்ணியை குடிக்காம பார்த்துக்கிறது, தண்ணியை சுட வச்சு ஆற வச்சு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ப்ரிவென்ஷன் ஆக்ஷன். இதெல்லாம் பண்ணீங்கன்னா வராது. முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா வரவே கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நம்ம cough சிரப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணியில ஒரு முடி கலந்து வச்சீங்கன்னா இந்த பிரச்சனை வராது, ஓகேங்களா. இல்லை எனக்கு பிரச்சனை வந்துடுச்சு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னா அது ஒரு கண் அப்படியே மூடிட்டு இருக்கும். அந்த கண்ணு உள்ள இருந்து வெள்ளை கலர் அந்த லேயரை வந்து முதல்ல க்ளீன் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டு லைட்டா வெது வெதுன்னு இருக்கக்கூடிய தண்ணி, இல்லை சுட வச்சு ஆற வச்சு தண்ணியை வச்சு நீங்க க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு ஒரு ஐ டிராப்ஸ் வந்துன்னா நான் படத்துல இங்கேயே போடுறேன். ஐ டிராப்ஸ் இது வந்துன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் தான். காலையில ஒரு சொட்டு, மதியம் ஒரு சொட்டு, ஈவினிங் ஒரு சொட்டு, மூணு சொட்டு போடணும். அதே சமயத்துல மூணு சொட்டு போடும் போதும் ஒரு ஒரு வாட்டியும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு கிலோ வெயிட் இருக்குன்னா மூணு எம்எல் cough சிரப் கொடுக்கணும். வெளியில கண்ணுக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும், உள்ள இருக்கக்கூடிய சளிக்கும் சளி மருந்து கொடுத்து சரி பண்ணணும். அப்படி பண்ணாதான் இது சரியாகும். இது சரியாகிறதுக்கு ஒரு நாலுல இருந்து அஞ்சு நாள் எடுத்துக்கும், டைம் எடுத்துக்கும், சரிங்களா. அந்த வெள்ளை கலர் லேயர் வந்து நீங்க கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னா கண்ணு நல்லா பெருசா வீங்கி போய் உள்ள இருக்கக்கூடிய கண்ணையே அரிச்சு எடுத்துரும், கண் பார்வை தெரியாது. இதனால கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா சரியா சாப்பிட முடியாது, சரியா ஆக்டிவ்னஸ் இருக்காது. நார்மல் கோழினா பரவாயில்ல, ஒரு ஐநூறுரூவா அறுநூறுவா போயிடும். சண்டை சேவல்லாம் வந்துச்சுன்னா உங்களால முட்டை ஹேச்சிங் எடுக்க முடியாது, சரியா ப்ரீடிங் பண்ண முடியாது, உங்களால அடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டு போகவே முடியாது, அப்படியே இருந்து இறந்து போயிடும். மற்ற கோழிங்க வந்து கொத்துங்க, நம்ம பக்கத்துல போனாலும் அதை அதுக்கு வந்து தெரியவே தெரியாது, ஏன்னா கண்ணு ஃபுல்லாவே மூடி இருக்கும். ஸோ ரொம்ப விழிப்பா இருங்க, கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. நான் அந்த மருந்தையும் போடுறேன். அதை போட்டுட்டு இது இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாய் வழியாக டேரெக்டாக மூணு எம்எல் மூணு எம்எல் ஒரு அஞ்சு நாளைக்கு ஏழு நாளைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா சரியாயிடும். இதுதான் வந்து கொரைச கொரைசக்கான ட்ரீட்மெண்ட்டு. இதுக்கான பேசிக் ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா சளி தான். சளி வந்து உள்ள இருக்கிறதே தெரியாது, சரிங்களா. சிலர் வாயை திறந்து திறந்து மூடுங்க, தலையை ஒதுங்க. அந்த ஸ்டார்டிங் டைம்லேயே ஒரு மூணு நாளைக்கு இந்த மருந்து பிடிச்சி காலையிலயும் பொழுதுக்கும் சொல்லிட்டு ஒரு மூணு நாளைக்கு போட்டுட்டீங்க அப்படின்னா சரி பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை வரவே கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த இம்யூனிட்டி பூஸ்ட் cough சிரப் ரெண்டே மருந்து போதும், சரிங்களா. சண்டை சேவலுக்காக இருக்கட்டும், முட்டைக்கோழி வளர்ப்பாக இருக்கட்டும், இந்த ரெண்டு மருந்து போதும். குடிக்கிற தண்ணியில தினமும் கலந்து வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த நோயெல்லாம் வராது.
ஆஹ் இது இருந்தாலும் இந்த மழை சீசன்ல கிளைமேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை பெஞ்சிச்சு, நனையுது, சில்லுன்னு காத்தடிக்குன்னா வரும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, படுதா சுத்தி கட்டுறது, குண்டு பல்ப் போடுறது, இடத்த வந்து சுத்தமா வச்சுக்கிறது. வெளியில இருந்து கோழிகளை கொண்டு வந்தீங்கன்னா ஒரு பத்து நாள் தனியா வச்சிருந்து மருந்து கொடுத்து அதுக்கப்புறம் உங்க கோழி கோழியும் கூட சேர்த்து விடுங்க. வெளியில இருந்து கொண்டு வராங்க சேர்த்து விட்டாங்கன்னா அது கிளைமேட் சேஞ்சுக்கு மாறும் போது சளி வரும். சளி வந்த உடனே வெள்ளை காய்ச்சல் வந்துடும். வெள்ளை காய்ச்சல் வந்த உடனே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். இருக்கக்கூடிய கோழி ஒரு நூறு கோழி வச்சிருக்கீங்கன்னா ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது காலி பண்ணிட்டு போயிடும். பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. ரொம்ப உஷாரா இருங்க. இது மாதிரியான இன்ஃபர்மேஷனான வீடியோஸ்லாம் உங்களுக்கு தேவைன்னா இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அதே சமயத்துல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சண்டை சேவலை வளர்க்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சண்டை சேவல்களுக்கான மருந்து, அதை எப்படி தயார் பண்றது, இது மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இதுக்கப்புறம் வீடியோ போடுவோம். கண்டிப்பா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி.